ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ தொகுப்பில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையிலிருந்து வந்திருக்க யூனிட் டிரான்ஸ்ஃபர் தடையின்மை சான்று இதை பற்றியும், எம்ஃபில் படிப்பு இனிமே கிடையாது இதை பற்றியும், பிஜிடிஆர்பியோடைய ரெஸ்பான்ஸ் ஷீட் எப்பொழுது வெளியிட போகிறாங்க இதை பற்றியும் இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, மதுரை கள்ளர் சீரமைப்பு இணை இயக்குனரின் செயல்முறைகள் முன்னிலையில் திரு செல்வராஜ் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. பொருள் வந்து பார்த்திங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலம், கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளில் பணிபுரியும் பட்டதாரி ஆசிரியர்கள் பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளுக்கு மாறுதல் செல்ல தடையின்மை சான்று வழங்குதல். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாறுறதுக்கு தடையின்மை என்ஓசி கொடுத்துட்டாங்க. ஸோ அரசாணை நிலையன்னு கொடுத்துருக்காங்க. அரசாணை கள்ளர் நடுநிலை உயர்நிலை பள்ளி எல்லா பள்ளிகளும். ஸோ இந்த டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்டாங்க. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்திணை நிறுவனத்தில் உள்ள மதுரை கள்ளர் சீரமைப்பு இணை இயக்குனர் அலுவலகத்தின் கீழ் இறங்கி வரும் அரசு கள்ளர் நடுநிலை உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் பட்டதாரி ஆசிரியர்கள் தங்களது குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கி வரும் ஏதேனும் ஒரு பள்ளிக்கு துறை மாறுதல் செல்ல தடையின்மை சான்றிதழ் என்ஓசி வழங்க கோரி பார்வை முறையில் கொடுத்துட்டாங்க. ஸோ இதற்கு ஆணையும் தற்சமயம் பிறப்பிச்சிட்டாங்க. இந்த ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் போட்டுட்டு ஸோ இவங்க எல்லாமே தடையின்மை சான்றிதழில் போயிட்டு நீங்கள் பள்ளி மாறுதலுக்கு உட்பட்டவங்க அப்படின்றதுக்கு ஒரு டீட்டெயில் வந்து பள்ளி கல்வித்துறை சார்பாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் பிற துறை மாறுதல் பெற தகுதி பெறுகிறார்களாக. எனவே மேற்காணும் ஆறில் ஆறு தமிழ் பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் ஒரு அறிவியல் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளுக்கு துறை மாறுதல் மூலம் வழங்கும் நேர்வில் தொடர்புடைய ஆசிரியர்களை பிற்படுத்த மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் நலத்துறை நிர்வாகத்தில் உள்ள கள்ளர் சீரமைப்பு பணி பள்ளி நிர்வாகத்திலிருந்து விடுப்பு செய்ய பார்வையில் காணும் அரசாணை குறிப்பிடப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பார்ட். இன்னைக்கு நாம் ஒரு செய்தியை பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்ஃபில் படிப்புக்கு இனி தடை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ முடிவுக்கு வருகிறது எம்ஃபில். ஸோ இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இனி எம்ஃபில் படிப்பு கிடையாது. ஸோ க கற்பித்தல் பணிக்கு தகுதியானது இல்லை. ஸோ ஒரு டீச்சிங் நீங்கள் போகணுன்னா எம்ஃபில் வந்து உங்களுக்கு அந்த குவாலிஃபைடே இல்லை என்பதால் வரும் கல்வி ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணிலிருந்து எம்ஃபில் பட்டப்படிப்பு நீக்கப்படுகிறது. ஏற்கனவே வழங்கப்பட்ட எம்ஃபில் பட்டங்கள் செல்லும். யூஜிசி வந்து இந்த அறிவிப்பை கொடுத்துருக்காங்க, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். ஸோ ஏற்கனவே அதை எம்ஃபில் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது செல்லும். ஸோ இனிமே வந்து நீங்கள் புதுசாக எம்ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எம்ஃபில் படிப்பை ரிமூவ் பண்ணிட்டாங்க, நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. இது வந்து கற்பிக்கும் பணிக்கு உகந்தது அல்லன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதை பற்றி நம்ம இந்த வீடியோத்துக்குள்ளே பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜிடிஆர்பியுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட் நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாதிரியாக எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ வெள்ளிக்கிழமையில் நாம் எதிர்பார்த்தோம், ஆனால் பட் இன்னமும் இவ்வளோ நேரம் ஆகியும் பிஜிடிஆர்பியுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட் இன்னமும் டிஆர்பியோடைய போர்டில் வெளியிடலை. ஸோ என்ன காரணம்னு கேட்டால் அவங்களும் சரியான பதில் வந்து டிஆர்பி ஹெல்ப்லைனும் நமக்கு பதிலளிக்கவும் அவங்க விருப்பம் இல்லை. ஸோ இதே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாத கால அளவுக்கு மேலேயே போயிடுச்சு இந்த பிஜிடிஆர்பியுடைய ரெஸ்பான்ஸ் ஷீட். எப்பொழுது வெளியிடுவாங்கன்றதுக்கு ஒரு கிளாரிட்டியான பதில் இல்லை. ஸோ என்னாலையும் சொல்ல முடியல, இன்றைக்கி வெளியிடுவாங்க, நாளைக்கு வெளியிடுவாங்க, இன்று வெளியிடுவாங்கன்னு என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியல. ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். டிஆர்பியுடைய ஹெல்ப்லைனுக்கு நீங்களும் காண்டாக்ட் பண்ணுங்கள், நானும் காண்டாக்ட் பண்ணுறேன். ஸோ எப்பொழுது வெளியிடப்பட்டாலும் அது உடனுக்குடன் நம்ம சேனலில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி டிஆர்பி சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பா, thanks for வாட்சிங்.